ஏ இவரே பாரு, இவரை காசு கொடுக்குறாரு. இவரு அவரு டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. வச்சு விட்டாரா? ஏன் முடி பிடிச்சி எதுக்குறாரா? ஏ முடி வச்சு எடுத்துட்டு
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா? கண்ணை திறந்து பாருங்க ராசாவி கட்டி அணைத்து முத்தம் தான்.
அடி போறாரு டிஸ் நினைக்கிறேன்.
வைக்கா போர் போட்டுனாரு அவர் இப்போ. ஆ இல்ல இல்ல அதான் வைக்கா போர் போட்டுனாரு. வைக்கா போர் வருதா?
ஏப்பா.
இது வைக்கா போர் இல்லையா?
ஏய் போடா.
பெறா ஒரு மூணு அடிக்கூடாதான்.
ஏய்
ஒரு நாள்
என்ன சுகம், என்ன சுகம். ஏய், இந்த சுகத்தை இன்ப சுகத்தை அடைந்துவிட்டு சந்தோஷமாக இருக்கின்றேன்.
அண்ணா, என்னை காப்பாற்று கேட்டா என்று கூறினாயே அம்மா, நீ எங்கம்மா இருக்கு?
என்ன காமெடி போடுறா இப்போ? யாரா உன் தங்கச்சி?
இரு கண்கள் தெரியாத பாவி,
நோ இல்லை கம்முன்னு
கேமரா கேமரா கேமரா
உன்னை எப்படி அம்மா தேடி கண்டுபிடித்து நான் எப்படி அம்மா உன்னை காப்பாற்றுவேன் அம்மா?
நீ பேச தானே கேக்குது.
யாரது யாரது? தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, தங்கச்சி. அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா இந்த அலங்கோலமா காட்சி அளிக்கின்ற என்னம்மா நடந்தது அம்மா? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
எப்படி பார்க்குறது? மென்டல் ஆயிடுச்சு.
ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, என்ன நடந்தது தெரியவில்லையே. என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே என் தங்கச்சி பைத்தியமாக அலைகின்றாளே அம்மா. ஆண்டவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. முத்தழகி, அண்ணனை பாரும்மா, அண்ணனை பாருமா தங்கச்சி. ஆண்டவா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா எங்கம்மா இருக்க? முத்தழகி எங்கம்மா இருக்க? அண்ணனை பாரும்மா. ஏய் போறமா. ஆண்டவா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாகி மலர்ந்த மரம் பாரம்மா.
தகச்சு
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா.
ஜாக்கெட் அஸ்தன்றா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. தகச்சு
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்ட.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
எட்டி பார்க்குறது
நம்மை சுமக்கும் பூமி கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தகச்சி. ஐயோ ஆண்டவா இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? நாட்டை இழந்து பெற்றெடுத்த தாய் தந்தையை பிறந்து இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டோமே.
தாய்மடி கோடி தாய்மடி கோடி.
என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே அம்மா. என் தங்கச்சி பைத்தியமா அலைகின்றாளே தங்கச்சி. அம்மா உனக்கு என்னம்மா நடந்தது?
அடிக்க வந்துச்சுடா. நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். உந்து எங்கேயோ மேலே போய்ங்குது. இங்கே வரணும்டா. அது இது பாடு தூக்கி போயிடா யாரும்.
சாப்பிடக்கூடாது. எப்படியா முட்டை சாப்பிடக்கூடாது. இதுக்கப்புறம் நீ சாம்பரு மாம்பழம் மாங்காய் இதெல்லாம் இந்த ஊம்பு சரியா இருக்குது. ஏய் நாடி ஆச்சு. யார் உனக்கு எடுத்தது? யாரு? ஏய் பைத்தியம், ஜாக்கெட்லாம் யாரும் அத்துக்கிறாங்க? இவர் மாமாவா?
ஐயோ தங்கச்சி, அம்மா நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா. ஐயோ இறைவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே. இப்படி பைத்தியமாக பித்து பிடிச்சது போல் அலைகின்றானே ஐயா. நான் குற்றம் செய்யவில்லை ஐயா. அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி, இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து கற்பை அழித்திருக்கிறார்.
ஐயா
இப்பொழுது அரசவைக்கு அழைத்து செல்வேன்.
ஐயா ஐயா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா. அவ யார் தெரியுமா? அவ என் தங்கச்சி ஐயா, தங்கச்சி ஐயா. அது மட்டுமா, நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
எந்த நாடு அது?
விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? என் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
என்னுடைய தந்தை சத்தியசீல மன்னன், என் தாயோ சத்தியாவதி ஐயா.
மன்னர் சத்தியவதி.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள் பிறந்து
ஆமையா, இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். மூத்தவன் அண்ணன் பெயரோ மாறன், எனது பெயரோ முத்து, என் தங்கச்சி பெயரோ முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
மாறன், முத்து.
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா. ஐயா, சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்களாக பிறந்து நாங்கள் மூவரும் சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.